ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, உடையவள் புதுநிலவே, அன்பே, அமுதே, அழகே, இன்பமே, இனிய தென்றலே, பனியே, கனியே, பழரச சுவையே, மாணிக்கமணியே, மன்மத விளக்கே என்றெல்லாம் தாய்மொழி தமிழையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகளையும் வாழ்த்தி வணங்கி பணிந்து துதித்து தொடங்குகிறேன் உரையை. அண்ணன் உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாளில் அவர்களுடைய தொகுதியை சேர்ந்த ஒரு பேச்சாளரையே கூட்டு வந்து பேச வச்சிருக்காங்க. நான் திருவல்லிக்கேணியை சார்ந்தவன். அதற்காக ஆவடி பகுதியினுடைய அமைப்பாளர்களையும் உடன்பிறப்புகளையும் நான் நன்றி செலுத்தி தொடங்குகிறேன் உரையை. முதல்ல உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா டைடல் பார்க் உங்க ஏரியால வந்திருக்கு, அதனால நீங்க எல்லாருமே பெருமைப்படணும். ஏன்னா உங்க வீட்டு குழந்தைங்க, உங்க வீட்டுல இருக்க பிள்ளைங்க கண் ஐடி டிகிரி படிச்சிருக்காங்க அப்படின்னா, பிகாம் முடிச்சிருக்காங்க, ஐடி செக்டார்ல போறாங்க அப்படின்னா எல்லாருமே ரெஸ்யூம் எடுத்துட்டு தாராளமா போய் ப்ரொசீட் பண்ண சொல்லுங்க, அப்ளை பண்ண சொல்லுங்க. கண்டிப்பா உங்க எல்லாருடைய குழந்தைகளும் ஐடி செக்டார்ல வேலைக்கு போகணுன்றதுக்காக மட்டும்தான் எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி டைட்டில் பார்க் கொண்டு வந்திருக்கோம். அதன் மூலியமா உங்களுடைய அனைத்து பிள்ளைகளும் வேலைவாய்ப்பு கிடைக்க போகிறது. அதற்காக நீங்கள் ஒவ்வொருவரும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நன்றி சொல்லணும். எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியை பற்றி நீங்க புரிந்து கொள்ளணும் தோழர்களே. இன்னைக்கு தேசியமயமாக்கப்பட்ட நீட் தேர்வின் மூலமாக மாணவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஏழை அரசு பள்ளி மாணவர்களுடைய நீட் தேர்வின் மூலமாக அவருடைய மருத்துவ கனவு அழிந்து கொண்டிருக்கிறது, சிதைந்து கொண்டிருக்கிறது. அது எல்லாமே இருக்கக்கூடாது. ஏழை மாணவர்களும் மருத்துவராகலாம், ஏழை பள்ளி மா அரசு பள்ளி மாணவர்களும் மருத்துவராக வேண்டும் என்பதற்காக அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்து எங்களுடைய வீட்டு குழந்தைங்க தமிழ்நாட்டுல அரசு பள்ளியில படிச்ச படிச்சிருக்க குழந்தைங்களும் கண்டிப்பா டாக்டர் ஆகலாம் அப்படின்றதுக்காக ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீ இடஒதுக்கீடு கொடுத்துருக்கோம். இன்னைக்கு சவுத்துல, அதாவது தென் தமிழகத்துல ஒரு செங்கல் சூளையில வேலை செய்யற ஒரு ஏழை தாயினுடைய மகன் இன்னைக்கு மருத்துவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதற்கு காரணம் என்ன? எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சி. நான் முதல்வன் ஒரு திட்டம், அது மூலியமா இன்டர்ன்ஷிப்புக்கு உங்களுடைய குழந்தைங்களை நீங்க காலேஜ்ல இருந்து என்ன பண்ணணும், காசு கட்டி வெளியே அனுப்பணும் இன்டர்ன்ஷிப்புக்கு கம்பெனிஸ்க்கு. ஆனால் எங்களுடைய தமிழக அரசின் மூலியமாக நாங்கள் என்ன தந்திருக்கிறோம், நான் முதல்வன் ஒரு திட்டம் கொடுத்து உங்களுடைய குழந்தைங்களுக்கு இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் நாங்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இன்டர்ன்ஷிப் மூலியமா உங்களுடைய குழந்தைங்க ஸ்டார்ட் அப் ஐடியாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, தொழில் தொடங்கணுமா, அதுக்கான பயிற்சிகள் எங்க நான் முதல்வன் திட்டத்தின் மூலியமாக உங்களுக்கு கொடுக்குறோம். அரசு பள்ளியில படிச்ச பெண் குழந்தைகள் கல்லூரிக்கு போகணும், கல்லூரிக்கு போற எண்ணிக்கை அதிகமாகணும்னு நாங்க என்ன கொண்டு வந்திருக்கிறோம்னா புதுமை பெண் திட்டம் கொண்டு வந்திருக்கோம். மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் நாங்க கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த குழந்தையினுடைய கல்வி செலவு அதுக்காக உபயோகப்படட்டும் என்பதற்காக குழந்தைங்க, பெண் குழந்தைகள் கல்லூரிக்கு போகணும், காலேஜ் போகணும், ஹையர் ஸ்டடிஸ் அதாவது உயர்கல்வியில போய் அவங்க சேரணும் என்பதற்காக புதுமை பெண் திட்டம் கொண்டு வந்திருக்கோம். சரி, பெண் குழந்தைகளுக்கு இது கொடுத்துட்டோம். அரசு பள்ளியில படிக்கிற ஆண் குழந்தைகளுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் புதல்வன் திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்கோம். ஆண் குழந்தைகளுக்கும் அதே மாதிரி மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். மருத்துவ தேர்வுல மட்டும்தான், நீட் தேர்வுல படிச்ச குழந்தைங்களுக்கு மட்டும், மட்டும்தான் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் அப்படின்னு கிடையாது. இன்ஜினியரிங் படிக்கிற உங்க வீட்டு அரசு பள்ளி குழந்தைகள் இருந்தாங்கன்னா, மாணவர்கள் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட சொல்லுங்க, ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு அந்த குழந்தைகளுக்கும் இருக்கிறது. அதன் மூலியமாக நீங்க தாராளமா என்ன பண்ணலாம், உங்களுடைய பொறியாளர் இன்ஜினியரிங் கனவா இருந்தாலும் சரி, இல்லை எம்பிபிஎஸ் படிக்க வேண்டும் என்ற மருத்துவ கனவாக இருந்தாலும் சரி, எங்களுடைய தமிழக அரசின் மூலியமாக திராவிட மாடல் ஆட்சியின் மூலமாக அதை நாங்கள் நிறைவேற்றி தந்து கொண்டு இருக்கிறோம். இப்போ உங்க வேலைக்கு போகிற எத்தனையோ பெண்கள் இருக்கலாம். இலவசன்ற வார்த்தையை நாங்க ஒரு நாளும் சொல்லவே மாட்டோம். இலவசம்லாம் கிடையாது, அது உங்களுடைய உரிமை. நீங்க வரிப்பணம் கட்டுக்கொண்டிருக்கிறீங்க, உங்களுடைய உரிமையின் மூலமாக நாங்கள் உங்களுக்கு தர வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு மாதந்தோறும் உரிமை தொகைன்ற பேர்ல மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதன் மூலியமா உங்களுக்கு உங்களுடைய சே உங்களுடைய செலவுகளை நீங்களே பார்த்துக்கலாம். உங்களுடைய பர்சனல் திங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, உங்களுடைய தனிப்பட்ட செலவுகளை நீங்களே பார்த்துக்கணும்னு மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? இது வரைக்கும் தகுதி வாய்ந்தவங்களுக்கு தான் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து யார் யாரெல்லாம் நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே கலை எங்களுடைய அரசினுடைய மகளிர் உரிமை தொகை உங்க எல்லாருக்குமே தரப்போகிறோம் என்கிற நல்ல செய்தியை இங்க நான் மீண்டும் பதிவு செய்ய விரும்புகிறேன் தோழர்களே. கிராமப்புற குழந்தைங்க படிப்புல எப்படி அப்படின்னா விளையாட்டுக்கு சம்பந்தப்பட்டதுல ரொம்ப கஷ்டம். எங்களுடைய அண்ணன் உதயநிதி என்ன பண்றாருன்னா அனைத்து கிராமப்புற மாணவர்களுக்கும் ஸ்போர்ட்ஸ் கிட் கொடுக்குறோம். உனக்கு வாலிபால் விளையாடணும்னு நினைக்கிறியா, வாலிபால் கிட் தரேன், தாராளமா போய் விளையாடு. விளையாடி முடிக்கிறியா, வா அப்படியே வா சென்னை வா, நேரு ஸ்டேடியம்ல நல்லா ஸ்போர்ட்ஸ் ஆடுற குழந்தைங்க எல்லாருக்குமே தனியா கேம்ப் கொடுக்குறோம். ரூம் ப்ரொவைட் பண்ணி அவங்களுக்கு சாம்பியன்ஸ் கிட்னு, அதாவது அந்த அந்த கிட்ல என்ன இருக்கும்னா அந்த குழந்தைக்கு தேவையான ஸ்போர்ட்ஸ், நீ வாலிபால் பிளேயர்னா பால் இருக்கும், உங்க டீமுக்கான ஒரு நெட் இருக்கும், எல்லாத்தையுமே நாங்கள் கொடுத்து நீ கல்வியில உயரணும்னு நினைக்கிறியா உனக்கு கல்வி கொடுப்போம். நான் முதல்வன் ஒரு திட்டம் கொடுப்போம். நீ காலேஜுக்கு வரணும்னு புதுமை பெண் தமிழ் புதல்வன் ஒரு திட்டம் கொடுப்போம். ஸ்போர்ட்ஸ்ல நீ டேலண்டடா இருக்கியா உனக்கு ஸ்போர்ட்ஸ் கிட் கொடுப்போம். இன்னும் நீ டேலண்டடா இருக்கியா உனக்கு நாங்கள் சாம்பியன்ஸ் கிட்னு ஒன்று கொடுத்து உன்னை தங்க வச்சு ஃப்ரீயா ஃபுட் கொடுப்போம், இடம் கொடுத்து தங்க வச்சு உன்னை பெரிய ஆளாக உயர்த்துவோம். இளைய தலைமுறையினுடைய வளர்ச்சி தான் இந்த தமிழகத்தினுடைய வளர்ச்சின்றதை பார்த்து எங்களுடைய மக்களின் முதல்வர் ஸ்டாலினும் எங்களுடைய துணை துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி அவர்களும் தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை உங்களுக்கு நாங்கள் தந்து கொண்டு இருக்கிறோம். மாவட்டந்தோறும் கலைஞர் நூலகங்கள் தர வேண்டும்னு எங்களுடைய அன்புக்குரிய மக்களின் முதல்வர் இளைஞர் அணிக்கு ஒரு வேண்டுகோள் வச்சிருந்தாரு. அதன் மூலியமாக மாவட்டந்தோறும் மாநி இந்த மாநிலத்தில் இருக்கிற அனைத்து மாவட்டங்களையும் கலைஞர் நூலகம் திறந்து கொண்டு இருக்கிறோம். லைப்ரரிஸ்க்கு நீங்க தனியா பிரைவேட் பிரைவேட்டா இருக்க லைப்ரரிஸ்க்கு நீங்க போகவே தேவையில்ல. எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கலைஞர் நூலகத்துக்கு வாங்க. உங்களுக்கு தேவையான சயின்டிபிக்கா இருக்கலாம், இல்ல அரசியல் சார்ந்த புத்தகங்களா இருக்கலாம், இல்ல ஜென்ரல் நாலேஜ் புத்தகங்களா இருக்கலாம், அல்லனா பேங்கிங் எக்ஸாம்ஸா இருக்கலாம், இல்ல டிஎன்பிஎஸ்சி போன்ற எந்த எந்த புத்தகம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் கலைஞர் நூலகம் நீங்க வரலாம். உங்களுடைய குழந்தைகளை தாராளமா அந்த லைப்ரரிஸ்க்கு அனுப்புங்க. அங்க வந்தீங்கன்னா எல்லா புத்தகங்களும் கிடைக்க கிடைத்து கொண்டிருக்கிறது. இது எந்த மாநிலத்திலும் கிடையாது. இந்தியாவில் எந்த ஒரு மாநிலத்திலையும் ஒரு கட்சி லைப்ரரிஸ் ஓபன் பண்ணதா, அதுவும் மாவட்டந்தோறும் இவ்வளோ லைப்ரரிஸ் ஓபன் பண்ணதா எந்த ஒரு எந்த ஒரு சாட்சியுமே கிடையாது. ஆனா எங்களுடைய தமிழகத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் தான் மாவட்டந்தோறும் லைப்ரரிஸ் ஓபன் பண்ணியிருக்கோம். எதற்காக? உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்பதற்காக. உங்க பெண்களினுடைய வளர்ச்சி தான் ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சி, ஒரு குடும்பத்தினுடைய வளர்ச்சின்றதுக்காக தான் உங்களுக்கு விடியல் பயண திட்டம் கொண்டு வந்து கொடுத்துருக்குறோம், உரிமை தொகை கொடுத்துருக்கோம். தட்கோன்னு ஒரு அமைப்பு இருக்கு, எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அதாவது தாழ்த்தப்பட்ட பட்டியலினத்தை சார்ந்த ஆதிதிராவிட மக்களினுடைய வாழ்க்கை வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்ட அமைப்பின் பெயர் தான் தட்கோ. அது மூலியமா மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு லோன் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். அது மூலியமா நீங்க பிஸ்னஸ் ஐடியா ஐடியாஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா தாராளமா நீங்க போய் அப்ளை பண்ணுங்க. அது மூலியமா உங்களுக்கு போன ஆட்சியில் இருந்த தட்கோ ஒண்ணுமே செய்யல, எந்த ஒரு லோனுமே ப்ராப்பரா ப்ரொவைட் பண்ணல. ஆனா எங்களுடைய ஆட்சியில நாங்க என்ன கொடுத்துட்டு இருக்கோம், உங்களுக்கு பிஸ்னஸ் ஐடியாஸ் கொடுத்து கொண்டு இருக்கோம். உங்ககிட்ட பிஸ்னஸ் ஐடியா இருக்கா, டைரக்டா எங்ககிட்ட வாங்க. எஸ்சி எஸ்டி மக்களுக்கு இலவசமாக நாங்கள் லோன் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். லோன் மூலியமா நீங்க உங்களுடைய பிஸ்னஸ் ஐடியாஸை கொண்டு வரலாம். நர்சிங் படித்த ப குழந்தைங்களுக்கு அப்டேட்டடா அவங்களுடைய கோர்ஸ் அப்டேட் பண்றதுக்காக நர்சிங்காக செவிலியர் பயிற்சி நாங்கள் தந்து கொண்டு இருக்கிறோம். மக்களுக்காக சிஏ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சிஏ படிப்பு கட்ட கணக்காயர் படிப்புகளுக்கு தேர்வுக்காக நாங்கள் உங்களுக்கு பயிற்சி கொண்டு கொண்டு பயிற்சி கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இது எல்லாமே எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடைபெற்று என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, எத்தனை பேருக்கு தெரியும் இங்க செஸ் ஒலிம்பியாட் நடந்ததுன்னு? சர்வதேச அரங்கில் சென்னையில செஸ் ஒலிம்பியாட் நாங்கள் நடத்திருக்கிறோம். இது எங்களுடைய அமைச்சர் அண்ணன் அன்புக்குரிய அண்ணன் உதயநிதி அவர்கள் செய்தது. இந்த செஸ் ஒலிம் எப்பவுமே எம்பசிஸ் எப்பவுமே வாழ்த்து மடல் அனுப்ப மாட்டாங்க. ஒரு அமைச்சருக்கோ ஒரு தனிப்பட்ட அரசுக்கோ வாழ்த்து மடல் அனுப்புனதில்லை. ஆனா இன்டர்நேஷனல் லெவல்ல செஸ் ஒலிம்பியாடை மிக அற்புதமாக நாங்கள் நடத்திருக்கிறோன்றதுனால ஒவ்வொரு எம்பசியும், அதாவது ஒவ்வொரு சர்வதேச அளவில் இருக்க நாடுகளுடைய எம்பசி எங்க எல்லாருக்குமே தமிழக அரசுக்கும் தனிப்பட்ட முறையில விளையாட்டுத்துறை அமைச்சர்ன்ற முறையில எங்களுடைய அண்ணனுக்கு, எங்கள் அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு வாழ்த்து மடல் அனுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அருமையான அமைப்புல செஸ் ஒலிம்பியாட் இன்டர்நேஷனல் லெவல்ல நீங்க மட்டும்தான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கீங்க. அதற்கு நான் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய இன்டர்நேஷனல் பிளேயர்ஸ்க்கு நல்ல மதிப்பு இந்தியாவில் தமிழ்நாட்டில் கிடைச்சிருக்கு. அது உங்க அதுக்காக உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்து ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். எப்படி ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்தி திணிப்பும் குலக்கல்வி திட்டமும் உள்ள வந்ததோ, அதை நாங்கள் எப்படி எங்களுடைய பகுத்தறிவு பகலன் தந்தை பெரியார் அவர்களும் எங்களுடைய பேரறிஞர் அண்ணா அவர்களும் எங்களுடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களும் எதிர்த்தார்களோ, அது போல இன்னைக்கு ஒன்றுக்கும் வக்கீல் வக்கில்லாத ஒன்றிய அரசு இருக்கிறதுல, ஒன்றுக்கும் வக்கில்லாத ஒன்றிய அரசு இருக்குல்ல, அவங்க கொண்டு என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா நியூ எஜுகேஷன் பாலிசி அப்படின்னு ஒன்று கொண்டு கொண்டு வந்திருக்காங்க. புதிய தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. எப்படி ஓநாய் ஆட்டுக்கூட்டத்துக்குள்ள மாறு வேஷத்துல நுழையுமோ அந்த மாதிரி இந்தி திணிப்பையும் தே இந்தி திணிப்பையும் குலக்கல்வி திட்டத்தையும் அவங்க இந்த மாறு வேடத்துல உள்ள நுழைக்க முயற்சி பண்ணி கொண்டிருக்காங்க. நாட்டினுடைய முதல் சட்டமன்றமாக, நாட்டினுடைய நாட்டினுடைய முதல் ஆளுங்கட்சியாக சட்டமன்றத்தில் தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக தீர்மானம் இயற்றப்பட்டது எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் என்பதில் நான் இங்க மீண்டும் மீண்டுமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இது மூலியமா என்ன தெரியுமா, குழந்தை மூன்று வயது குழந்தைக்கு மும்மொழி கொள்கையை அவங்க திணித்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி சான்ஸ்கிரிட்டை அவங்க வந்து மெயின் லாங்குவேஜ்னு சொல்றாங்க. நம்மளுடைய தாய்மொழியை, நம்முடைய செம்மொழியை, நம் மக்களினுடைய வாழ்வாதாரத்தில் வாழ்வியலில் கலந்திருக்கிற நம்முடைய தமிழ் மொழியை ஒரு வீட்டு மொழியா வட்டார மொழியா சுருக்கி த இந்திய அவங்க என்ன பண்றாங்க, மும்மொழி கொள்கையின் மூலமாக இந்தியை வந்து முதன்மைப்படுத்தி தமிழை ஓரங்கற்ற பார்க்கிறார்கள். அதற்கு எதிராக எங்களுடைய தமிழ்நாட்டு தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறையும் தமிழக அரசும் தொடர்ந்து நாங்க எதிர்ப்பு குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நாடாளுமன்றத்தில் நாங்க அந்த பில் பாஸ் பண்ணாம இருக்கிறதுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை நான் இங்க பெரும் மிக பெருமையாக சொல்றேன். ரெண்டாவது ஒண்ணு சொல்லட்டுமா, ஒரு தச்சனுடைய மகன் தாசில்தார் ஆகணும், ஒரு கல்லடைக்கிற ஒரு கல்லுடைக்கிறவருடைய மகள் கலெக்டர் ஆகணுன்றதுதான் எங்களுடைய திராவிட சித்தாந்தம். சரியா? இதை வந்து தூள் தூளாக்கணும், எங்களுடைய சித்தாந்தத்துக்கு எதிராக அவங்க செயல்படணும்னு பிஎம் விஸ்வகர்மா ஸ்கீம் அப்படின்னு அவங்க ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. அப்படின்னா என்ன தெரியுமா, விஸ்வகர்மா ஸ்கீம்னு கலைத்துறையை நாங்க வளர்க்குறோம், கலையை நாங்க வளர்க்குறோன்ற பேர்ல என்ன பண்றாங்க, மீண்டும் குலக்கல்வியை அவங்க கொண்டு வராங்க. ஒரு நாட்டினுடைய முதல் முதலமைச்சராக, மிக பெருமையா நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், நாட்டினுடைய முதல் முதலமைச்சராக மத்திய அரசினுடைய ஒரு திட்டத்தை, இந்த ஒன்றிய அரசினுடைய திட்டத்தை எதிர்த்து உங்களுடைய ஒன்றிய அரசினுடைய திட்டம் சரி கிடையாது, ஒரு ப்ராப்பரான ஸ்டாண்டர்ட்ல உங்களுடைய திட்டம் கிடையாது அப்படின்னு ஒரு ஓப்பனா ஒரு சிஎம் வந்து அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. உங்க திட்டத்துக்கு மாற்றாக அந்த கலைத்துறையை வளர்க்கணுமா, கலைத்துறையை வளர்க்கணும், கலைத்துறையை சார்ந்தவர்களுடைய வாழ்வாதாரத்தை வளர்க்கணும்னா புது விதமான திட்டத்தை நாங்களே செயல்படுத்துகிறோம். புது விதமான திட்டத்தை ஒரு குழுவை நாங்கள் ஏற்படுத்தி அந்த குழுவின் மூலமாக ஒரு எப்படி ஓவியர்களாக சேர்ந்த கலைத்துறை சார்ந்தவர்களாக சரி அவர்களுடைய வாழ்க்கை எப்படி முன்னேற்ற வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். குலக்கல்வி திட்டத்தை நீங்க கொண்டு வர மாதிரி இது தெரியுது. சோ விஸ்வகர்மா ஸ்கீமை நாங்க ஒரு நாள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு தைரியமாக ஒன்றிய அரசுக்கு எதிராக நாங்கள் வந்து குரல் எழுப்பி கொண்டிருக்கிறார் எங்களுடைய மக்களின் முதல்வர். இதுதான் எங்களுடைய திராவிடியன் மாடல் ஆட்சி. இன்னொன்னு ஒண்ணு சொல்லட்டுமா, நீங்க எல்லாருமே நம்ம எல்லாருமே வரி செலுத்துறோம்ல, தமிழ்நாட்டுல இருந்து ஒரு ரூபா வரியை நம்ம ஒன்றிய அரசுக்கு மத்திய அரசுக்கு கொடுத்தோம்னா இருபத்தி ஒன்பது பைசா நம்மளுக்கு திரும்பி கொடுக்குறாங்க. எவ்வளவு ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தி ஒன்பது பைசா நம்மளுக்கு திருப்பி கொடுக்குறாங்க. இதுவே நார்த் ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது வட மாநிலத்தில் இருக்கிற உத்தரப்பிரதேஷ்க்கு ஒரு ரூபா இருபத்தி ஆறு காசு, ஒரு ரூபா அறுபத்தி எட்டு காசு இப்படி கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. ஏன் நீங்க இப்படி கொடுக்குறீங்கன்னு கேட்டீங்கன்னா, சார் நிதியமைச்சர் சொல்றாங்க, எது மத்திய நிதியமைச்சர் சொல்றாங்க, நீங்க டெவலப்டு ஸ்டேட் அப்படின்னு சொல்றாங்க. நாங்க டெவலப்டு ஸ்டேட், தமிழ்நாடு டெவலப்டு ஸ்டேட்னு இப்ப மட்டும் ஒத்துப்பாங்க. ஆனா நாடாளுமன்ற தேர்தல் அப்போ தமிழ்நாடு சரியில்லைன்னு பேசினாங்க. ஆனா எங்களுடைய மக்கள் நீங்க என்ன பண்ணீங்க, நாற்பது தேர்தல் நாற்பது தொகுதியிலையும் தேர்தல்ல அவங்கள தோக்கடிச்சு நாற்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த உறுப்பினர்களை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பினீங்க.
இதற்காக தான் நான் சொல்லுகிறேன், நாடாளுமன்றத்திலே நாங்கள் தொடர்ந்து குரல் எழுப்பிக் கொண்டு இருக்கிறோம். விஸ்வகர்மா ஸ்கீமுக்கு எதிராக குரல் எழுப்பிக் கொண்டு இருக்கிறோம். தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை ஒப்படைங்கன்னு நாங்கள் கல்வி நாங்கள் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். கல்வியில் தனி ப- எங்களுடைய மாநில பட்டியலிலே வைங்க, கல்வியை மாநில பட்டியலில் வைங்க, தேசியமயமாக்கப்பட்ட நீட் எங்களுக்கு வேணாம். எங்களுடைய மாநிலத்துக்கு என்ன தேர்வு முறை வேணுன்றதை நாங்க தான் ஃபிக்ஸ் பண்ணோம். எங்களுக்கு ஃபிக்ஸ் பண்றதுக்கு நீங்க யாரு? எங்க எங்களுடைய சட்டமன்றத்துல ஒரு பில், ஒரு மசோதாவை, ஒரு திட்டத்தை நான் கொண்டு வரணும்னா எனக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியும். வேற்று மாநிலத்தை சார்ந்த ஆளுநர்னு ஒருத்தரை நீ உள்ள கூட்டு வந்து வச்சு எங்களுடைய தமிழ் சமுதாயத்தை பத்தி தெரியாது, எங்களுடைய தமிழர் மக்களினுடைய வாழ்வியல் தெரியாது, மக்களுடைய தேவை தெரியாது, அவருக்கு எப்படி என்னுடைய திட்டத்தை நான் கொண்டு போய் சேர்க்க முடியும்? நான் திட்டத்தை கொண்டு வரணும்னா ஆளுநருக்கு அனுப்பணும் மசோதாவை. எத்தனை வாட்டி அனுப்ப முடியும்? எத்தனை தொடர்ந்து அவர் என்ன பண்ணுவாரு, அப்படியே வச்சுப்பாரு. அதை வந்து அப்ரூவல் கொடுக்க மாட்டார், அனுமதிக்க மாட்டார், அப்படியே வச்சுப்பாரு. திருப்பி நாங்க என்ன பண்ணணும், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனோம். தமிழக அரசு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனேன். சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் கடிந்து கொண்ட பிறகு கடிந்து கொண்ட பிறகுதான் என்ன பண்ணுவாரு, ஆளுநர் ஒப்புதல் தருவாரு. இப்படிப்பட்ட ஆட்சி முறையே தப்பு அப்படின்றத சொல்றது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்த த இந்தியாவிலேயே தொடர்ந்து முதல் மாநிலமாக அனைத்திலும் முதலாக தெரிந்து கொண்டிருக்கிறது. தொழில்துறையில் முதல் இரண்டு மாநிலமாக இருக்கிறோம், மருத்துவத்துறையில் முதல் மாநிலமாக இருக்கிறோம். ஏன் தெரியுமா சொல்றேன்? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல அட்வான்ஸ்டு மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கிறது தமிழ்நாட்டில் மட்டும்தான். அட்வான்ஸ்டு மெடிக்கல் டெக்னாலஜிஸ் இருக்கிறது தமிழ்நாட்டில் மட்டும்தான். ஆர்கன் டொனேஷன்ல நம்மளோட இந்தியாவிலே தமிழகம் மட்டும்தான் முதல் மாநிலமாக இருக்கிறது. தொடர்ந்து தமிழகம் இந்தியாவில் முதல் மாநிலமாக இருக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்ப வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நீங்கள் என்ன செய்யணும்? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்தி மீண்டும் எங்களுடைய கழக தலைவரை முதல்வராக்க வேண்டும். நம் அனைவருமே தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒன்றிணைந்து பயணித்து நம்மளுடைய வாழ்க்கையை, நம்மளுடைய வாழ்வியலை மேம்படுத்திக் கொள்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.